ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த ஒரு குழப்பமும் இன்றி திருக்கணித பஞ்சாங்கத்துக்கு ஒரு நாளோ இல்லை வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு ஒரு நாளோ இல்லாமல் ஒரே நாளில் மே ஒன்றாம் தேதி பெயர்ச்சியாக உள்ள இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு என்னென்ன வகையில் இந்த குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை குரு பகவான் மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாவது எந்தெந்த ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ கும்பராசிக்காரங்க இந்த குரு பயிற்சி குரு ரிஷபத்துக்கு போய் மேஷ ராசிலேருந்து ரிஷபத்துக்கு போய் உங்களுக்கு க சரியாக அந்த புதன்கிழமை அன்று பதினொன்று ஐம்பத்தி ஆறுக்கே மா பயிற்சியாக உள்ளது. ரிஷபத்துலேருந்து தன்னுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையில் கன்னிராசியும் விருச்சிக ராசியும் மகர ராசியும் பார்க்குறார். இந்த மூணு ராசிக்கு சிறப்பான குரு பயிற்சி, கண்டிப்பாக குரு நல்ல பலனை கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. ஏகப்பட்ட ஏழரை சனியின் பாதிப்புகளால் பாதிக்கப்பட்ட கும்பராசிக்காரங்க ஏற்கனவே சொல்லிலடங்காத துயரங்கள், ஏற்கனவே நடந்த நம்பிக்கை துரோகங்கள், கூட பிறந்தவங்களே சில பிரச்சனைகளை உருவாக்க கொடுத்தவர்கள், அடுத்தவர்களுக்கு அடுத்தவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள், அடுத்தவர்களால் உங்களுக்கு உதவி ஆனால் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து போன வலியும் வேதனையும் சொல்லிலடங்காத துயரங்களும் கண்டிப்பாக கொடுத்துருக்கும் இந்த சனி ஏழரை சனி ஜென்ம சனியாக உங்களுக்கு இருக்கும் இடம் இருக்கும்போது திரும்பும் பக்கமெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கி மன ரீதியான ஒரு கலக்கத்தையும் மன விரக்தியும் கொடுத்து கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. இப்போ கும்பராசிக்காரங்க போய் நீங்கள் கேட்டிங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் எனக்கு பிரச்சனை தாங்க அப்படிங்கிற அளவுக்கு போன பயிற்சியில் மூணில் இருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு புது முயற்சிகள் யாவுமே இப்போது தோல்வி அடைந்து அதில் நம்பிக்கை இழந்து மற்றவர்களால் துரோகம் இழைக்கப்பட்டு உடன் பிறந்தவர்களால் பிரச்சனைகளை சந்தித்து இப்படி ஒவ்வொரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி சனியும் ஒருபடி மேலே போயிட்டு பெரிய சிக்கலையும் உருவாக்கி கொடுத்துருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த பெயர்ச்சிக்கு மூணுலேருந்து நாலுக்கு போகிறது, மறைவு குருவிலேருந்து வெளியில் வர்றதே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அந்த மூன்றாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு குரு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மே ஒன்றுக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றங்களை மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் எப்படி கொடுப்பார். சனியை சனி ஜென்ம சனியில் இருக்கின்ற அந்த பாதிப்பை எப்படியெல்லாம் குறைக்க போகிறார் அப்படிங்கிறத நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களை நாங்கள் நான் கணித்துள்ளேன். அதை முழுக்க இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். இன்கேஸ் இதில் புரியல அப்படின்னா இன்னொரு வாட்டி வீடியோ பாருங்கள். அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள், சொல்லுங்கள், கேளுங்க. இந்த ஜோதிட ஆலோசனைக்கு ஏதாவது ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிட ஆலோசனைக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ப்ரீ பிளான் அப்படின்னா முன்னையே ஒரு சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கை ஓட்டத்தினுடைய தீர்மானத்தையும் பிளா ஒரு ஆர்கனைஸாக நீங்கள் போகிறதுக்கும் அது உதவும். எந்த இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த இடத்துல உங்களுடைய விஷயங்களெல்லாம் தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் முழு விவரமாக அந்த ஜோதிடத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்தால் தெரியும். ஜனன கால ஜாதகத்தை எடுத்து இப்போது என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் மொதல் திசையிலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு சொல்கிறேன். மொதல் திசை மட்டும்தான் அப்ராக்சிமேட்டாக வருகின்ற திசையெல்லாம் முழுக்க ஆட் பண்ணிக்கிட்டே வருவேன். அந்தந்த வயசு வாரியாக உங்களுக்கான பலனை நான் போட உள்ளேன். அதனால் முழுக்க பாருங்கள். வெளிநாட்டில் இருக்கின்ற ஃபாரினர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த பதிவு மிக பயனுள்ளதாக இருக்கும். அனைவரும் இந்த மாதிரி கும்பராசிக்காரங்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாத்துக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. ராசி பூரட்டாதி நட்சத்திரம், இது குருவுடைய நட்சத்திரம். மொத்த தசா காலங்கள் பதினோரு வருடங்கள். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு பதினோரு வருடங்கள் எடுத்துக்கிறேன். சனி திசை ஒரு பத்தொம்போது வருடங்கள். மொத்தம் முப்பது வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொன்னால், முதல்ல திரு குழந்தை பருவத்தில் உள்ள க பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் எப்படிப்பட்ட விஷயம் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் இடத்துல வருகின்ற இந்த குருவானவர் உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயம் பண்ணுவார் அப்படின்னா, மூணு வருட மூணாவதுல இருக்கக்கூடிய குரு ஏழரை வருஷ காலத்தோடைய ஏழரை சனி அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சந்திச்ச பிறகு நம்பிக்கை துரோகங்கள், கூட பிறந்தவங்களே சில பேர் துரோகம் செய்யக்கூடிய நிலை, அடுத்த ஒரு வழியே வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்த விஷயங்கள், வேதனைகள், அதே மாதிரி தவிர்க்க முடியாத சில பிரச்சனைகள்னால் மிகுந்த பாதிப்படைந்த ராசிகள்ல கும்பராசி ஒருத்தவங்க. இந்த கும்பராசி ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி அதன் பிறகு அதிலிருந்து ஒரு சில மன உளைச்சலுக்கும் மன அழுத்தத்துக்கும் ஆளாயிருப்பீங்க. மூணாம் இடத்துல இருக்கும்போது அந்த குருவானவர் உங்களுக்கு சொல்லில் அடங்காத பிரச்சனைகளை, முயற்சிகளை, தடைகளையும் கொடுத்து மறைவிடத்துக்கு போகும்போது சில பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். ஆனா இப்ப நல்ல இடத்துல மூணாவது இடத்தை கம்பேர் பண்ணும்போது நாலாவது இடம் மிகப்பெரிய அளவுல கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இடத்துல வரல.
நாலாம் இடத்துல வரும்போது உங்களுடைய குருவானவர் அந்த இடத்துல வண்டி வாகனம், புதுசா ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது உகந்த காலமா இருக்கு. சில பேர் தொலை தூர பயணம், இல்ல இன்னொரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போறது, வெளியூர் பயணம் போய் படிக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். சில பேர் வந்து ஹாஸ்டல்ல படிப்பீங்க, சில பேர் வெளி இடத்துல போய் படிப்பீங்க, சில இடத்துல வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்போ நாலாம் இடத்து குரு உங்களுக்கு கண்டிப்பா பண்ணும். இந்த நாலாம் இடத்து குரு வந்து உங்களுக்கு எல்லா வகையிலுமே பிரச்சனைகள் என்ன, மூணாம் இடத்தை கம்பேர் பண்ணும்போது நாலாம் இடம் ஒரு நல்ல மாற்றங்கள். வீடு மாறுது, அட்லீஸ்ட் மாறுவீங்க, தொழிலாவது மாற்றம் கொடுப்பீங்க, உத்தியோகத்துல இருந்தா உத்தியோக மாற்றம் இருக்கும். ஒரு லெவல்ல இருந்து இன்னொரு லெவலுக்கு போகக்கூடிய ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது இப்ப கண்டிப்பா உண்டு. இந்த முப்பது வயசுக்குள்ள தன்னை இருக்கிற இடத்துல குரு சன் செய்கின்ற பலன்களோட பார்க்கிற பார்வையின் மூலமாக மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு யோகத்தை கொடுக்க காத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் சொல்லணும். இந்த மே ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பார்க்கிற பார்வை பலமாக இருக்கும்போது எட்டாம் இடத்து குரு என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவரைக்கும் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காத அசிங்கம் அவமானம் பட்ட இடத்துல மிகப்பெரிய அளவுல ஸ்டாண்ட் பண்ணி நிக்க போறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு இடத்துல போயிட்டு நல்ல ஒரு பேரை வாங்கக்கூடிய, புகழை வாங்கக்கூடிய, ஒரு பெருமையை வாங்கக்கூடிய இடத்துல நீங்க குரு பார்க்கிறார். குரு வந்து அசிங்க அவமானத்தை எல்லாம் விடுத்து நல்ல பேரை உருவாக்கி கொடுப்பார். மாற்று பாலினத்தினால் ஒரு சில சிக்கல்கள் வந்திருந்தாலும் அது தீர்வு பெறக்கூடிய காலகட்டத்தை நோக்கி இப்ப அடி எடுத்து வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் மாங்கல்ய ஸ்தானத்துல இது வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில ஒற்றுமைகள் இல்லை, பிரச்சனையாவே இருக்குங்க அவளோட அப்படின்றதெல்லாம் இப்ப மாறுங்க. இப்ப மாறி மிகப்பெரிய அளவுல முன்னேற்றத்தையும் கண்டிப்பா கொடுத்துரும். அதுக்கப்புறம் எட்டாம் இடத்து இந்த பார்வை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல யோகத்தை கொடுக்குமா அப்படின்னா, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, திடீர் எங்கிருந்தோ ஒரு அசையா சொத்து உங்களுக்கு வர்றது போன்ற விஷயங்கள்லாம் குரு பார்க்குறாரு. அப்படிங்கும்போது எங்க இருந்தாவது உங்களுக்கு பணம் கண்டிப்பா இந்த காலகட்டத்துல நோக்கி வரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். இந்த குரு திசை சனி திசைக்குள்ள இது நடந்துடும். சனி திசை அவயோக திசையாக மட்டுமே இருக்காமல் இருக்கணும். ஏன்னா இப்ப ஏற்கனவே ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. அது இல்லாம சனி திசையில ஏதாவது அவயோக திசையா உங்களோட ஜாதகத்துல சனி அவயோகியா ஆயிட்டாருன்னா ஆக மாட்டார். ஏன்னா கும்பராசிக்கு அவயோகி கிடையாது, நல்லவர் தான். ஆனா வந்து கும்ப லக்னமாக இருக்கு, மகர லக்னம் இன்னும் யோகம். வேற லக்னமாக இருந்தா அவருக்கு பாதகாதிபதியா ஆயிட்டாருன்னா தான் கொஞ்சம் பிரச்சனை. அதனால இந்த சனி திசையை மட்டும் ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கூப்பிட்டு நீங்க தெரிஞ்சுக்கிங்க. அதனால ஒரு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுக்கும். இந்த காலகட்டத்துல தான் திருமணம், கல்வி, படிப்பு, தொழில், உத்தியோகம் எல்லாம் முக்கியமானது. இந்த முக்கியமான நேரத்துல சில விஷயங்கள் வந்து உங்களோட ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். அப்போ இப்போ நிலைமை சரியில்லை, ஜென்ம சனி ஓடிக்கிட்டு இருக்கு, பத்தாவதுக்கு ஏழரை சனி ஓடிக்கிட்டு இருக்கு, பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கு. அப்படிங்கும் போது இதை சரி பண்றதுக்கு உங்க ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்குங்க.
ஏன் சொல்றீங்க அப்படின்னா ஒரு ப்ரீ பிளான் இருந்தால் தான் நீங்கள் எதையுமே முன்னெடுத்து பண்ண முடியும். அதுதான் உண்மை. அடுத்தது நாலாம் இடத்துல இருந்து தன்னுடைய சமசப்தம பார்வையினால தொழிலை பார்க்குறாரு அப்படிங்கும்போது இது வரைக்கும் தொழிலே அமையாதவங்களுக்கு இப்போ தொழில் அமையும். நல்ல ஒரு ஸ்தான பிராப்தம் வர்றது. குரு பார்க்குறாரு பத்தாம் இடத்துல அப்படிங்கும்போது உங்களுடைய குருவானவர் ரொம்ப மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க காத்திருக்கிறார். அந்த பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் சிறக்கும், தொழில் வந்து வேற லெவலுக்கு போகும். ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பிஸ்னஸ்ல ஸ்டார்ட் அப் பண்ணுங்க. அது மிகப்பெரிய அளவில் ஸ்தான பிராப்தம் நல்லா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நாலாம் இடத்துல தன்னோட ஒன்பதாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது சுப விரயங்களாகவும் சுப செலவுகளாகவும் வீட்டில் குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியும் நடைபெறக்கூடிய கால சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த திசைக்குள்ள நடக்கும். அடுத்தது புதன் திசை முப்பது வயசுலேருந்து நாற்பது, இது வந்து யோகத்தை தரக்கூடிய திசை இல்லை. ஆனால் இருக்கிற இடத்தை பொறுத்து பலனை கொடுக்குங்கிற பட்சத்தில் இந்த நேரத்தில் நோய், எதிரி, கடன் அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் உஷாரா இருக்கிறது ரொம்ப நல்லது. புதன் திசையில மிகப்பெரிய அளவுல புதன் வேலை செய்யுமா அப்படின்னா கும்பராசிக்கு கண்டிப்பா வந்து ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதி ஆகக்கூடியவர்கள் அவங்க வந்து வரும்போது புதன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு ஒரு அஷ்டமத்துல தான் வந்து க இருக்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்காது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு சில வம்பு வழக்குகள் வரக்கூடியதாக இருக்கும். அது எங்க புதன் இருக்கோ அதுக்கு தகுந்த காரகத்துவத்துல அது வேலை பார்க்கும். இந்த புதன் திசையை மட்டும் கொஞ்சம் நல்லபடியா கடக்கணும் அப்படின்னா புதன் கிழமையில புதன் ஹோரையில பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சில பேருக்கு அது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புதனை நல்லா ஆக்டிவேட் பண்ணுங்க. அப்படிங்கும்போது நல்லதை கொடுக்கும். புதன் வந்து உங்களுக்கு மாராதிபதியாக இருந்தாலும், அதாவது அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவுல கஷ்டத்தை கொடுக்கிற காத்திருக்கிறது அப்படிங்கிறத உண்மை. ஆனா குரு இந்த இடத்துலலாம் பார்க்குற இடத்துலலாம் நல்லது பண்றதுனால கொஞ்சம் பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அடுத்தது கேது நாற்பத்தி ஏழு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு கன்னி ராசிக்கு கேதுவோடைய பார்வை அப்படிங்கிறது இப்போ கன்னியில தான் கேது இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்துல கன்னிராசிக்காரங்களுக்கு க அந்த குரு பார்வை இருக்கிறதுனால இந்த வயசு காலத்துல நாற்பத்தி ஏழு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. இந்த மே ஒன்றுக்கு அப்புறம் உங்களுக்கு தொழில் மட்டும் வகையில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணலனாலும் தெய்வ சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப டீப்பாக போனீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடியதாகவும், அடிக்கடி கோயிலுக்கு போகிறதுனால நல்ல வெற்றிகள், மடம் சார்ந்த விஷயங்கள், கோவில் பணிகள், இப்போ ஒவ்வொருத்தரையும் தன்னுடைய விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க அவங்களுடைய கொள்கையும் கோட்பாடுகள்லையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது இந்த கேது திசை மிகப்பெரிய உயர்வை ஆன்மீகத்தில் கொடுத்தே தீரும். ஆன்மீக பயணங்களை கண்டிப்பாக எடுத்து எடுத்து நடத்துவீர்கள். அது எடுத்து நடக்கும்போது தான் கண்டிப்பாக உண்டாகும். இந்த கேது திசையில மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது வந்து மனசை கெடுப்பார் கொஞ்சம், அதில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி உடம்பு அளவில் ஒரு சில தொந்தரவுகளையும் கொடுப்பார். மெடிசன் செலவு இதெல்லாம் அதிகமாகக்கூடிய காலகட்டம். ஆனால் குரு பார்க்கறதுனால பெரிய பாதிப்புகள்லேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அடுத்து சுக்கிர திசை ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து எழுபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க சுக்கிர திசை மிக பெரிய யோக திசை. கும்பராசியாக இருந்தாலும் சரி, கும்ப லக்னமாக இருந்தாலும் சரி, சுக்கிர திசை மிகப்பெரிய அளவுல யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த சுக்கிர திசை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து தொழில் வகையில மிகப்பெரிய இடத்திலையும் அசையா சொத்துக்கள் வரக்கூடிய விஷயங்களும் யாருடைய சொத்தும் உங்க பேர்ல கிடைக்கக்கூடியதாக பிராப்தம் அமையும். ஏதோ ஒரு வகையில திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா இந்த வயசு காலகட்டத்துல இருக்கும். இந்த ஜென்ம சனி மட்டும் இப்ப இருக்கிறதுனாலதான் தடை தாமதங்களை கொடுத்த பிறகு உங்களுக்கு பணப்பரவு அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக இருக்கு. குருவும் நல்ல இடத்துல பாக்குறாரு அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய தொழிலோ உங்களுக்கு கோர்ட் கேஸ் வம்புக்கு அது சாதகமாகவோ உங்களுக்கு ஒரு சுப விரயங்களாக விரயங்களானாலும் ஒரு சுப விரயங்களாகவோ ஆக்கி காட்டும். இந்த சுக்கிர திசை இந்த இந்த ஒரு சுக்கிர திசை யோக திசையாக இருந்தாலும் ஜென்ம சனியும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கறதுனால கவலைப்பட தேவையில்ல. ஒரு சின்ன கான்ட்ரவர்சியை கொடுத்து ஒரு விமர்சனத்தை உங்களுக்கு மேல வைத்து அதன் பிறகே பொருளாதாரம் சரியாகும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்தது சூரிய திசை எழுபத்தி நாலு வயசுல இருந்து எண்பது. இந்த சூரிய திசையில கும்பராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கும்பராசியா இருந்தாலும் கும்ப லக்னமாக இருந்தாலும் மகர லக்னமாக இருக்கும்போது சூரிய திசை ஒரு கொடுமையான திசை. இந்த திசையில ஜென்ம சனி வரக்கூடாது. இதனால கவர்மெண்ட் சார்ந்த பிரச்சனைகள், உடல்நிலையில சோர்வு, உடல்நிலையில பிரச்சனை, கண்டங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களும் இருக்குது. ஆனா குரு பார்வை அந்த கண்டங்களை இருக்கக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறாரு அப்படிங்கிறது ஆயுளுக்கு கண்டம் இல்லை, அதுவே ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். அதனால அசிங்கம் அவமானம் படக்கூடிய இடத்துலையும் குரு பார்க்கறாரு அப்படிங்கும்போது பெரிய அளவுல பாதிப்புகள் உங்களுக்கு இல்லை. சந்திர திசை எண்பது வயசுல இருந்து தொண்ணூறு வயசுக்குள்ள இருக்கிறவங்க கடந்து போகும்போது இந்த சூரிய சந்திர செவ்வாய் திசை ஜென்ம சனிக்கு ஆகாத திசை. இந்த சந்திர திசை மனக்குழப்பத்தையும் மன அழுத்தத்தையும் கொடுக்கும். நிறைய பண வரவுகள் வந்தாலும் மிகப்பெரிய அளவுல குரு கொடுத்தாலும் அதை பிரச்சனைகளும் கொஞ்சம் கடந்து செல்வீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த சந்திர திசை சூரிய திசை செவ்வாய் திசையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்து அதுக்கான விஷயங்களை நீங்க பண்ணிக்கிட்டீங்க, ஒரு சில நல்ல வழிபாடுகள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல ஒரு விடுதலை அப்படிங்கிறது கிடைக்கும். இல்லாட்டினா மிகப்பெரிய அளவுல கொடுமைகளை இந்த திசை கொடுக்கும். ஆனா நல்ல இடத்துல சந்திரன் ஆட்சியா இருக்கிறாரு அப்படின்னா மிகப்பெரிய நல்ல பலன்களும் உங்களுக்கு கொடுக்கும். சந்திரன் லக்னத்தை பார்த்தாலும் நல்லதை கொடுப்பாரு. நிறைய விஷயங்கள் அதுல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இருக்கு, அதே சமயத்துல பாசிட்டிவும் இருக்கு. அது உங்க ஜாதகத்துல பார்த்தோன்னே முழுக்க துல்லியமாக சொல்ல முடியும். செவ்வாய் திசை தொண்ணூறு வயசுல இருந்து தொண்ணூத்தி ஏழு வயசு வரைக்கும். இதனால அறுவை சிகிச்சை, வண்டி வாகனங்கள்ல எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய திசை. இந்த திசையில மிக ஜாக்கிரதையாக நீங்க கடந்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த கும்பராசிக்காரங்க என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, நான் இந்த நாலாம் இடத்துல வருகின்ற இந்த சுக்கிரனுடைய வீட்டுக்கே வராரு அப்படிங்கும்போது, கண் சுக்கிரனோட வீட்டுக்கே குரு வராரு அப்படிங்கும்போது ஒன்பது பௌர்ணமிக்கு வெளியில இருக்கிற அம்மன் சந்நிதிக்கு சென்று, ஏதாவது பக்கத்துல இருக்கிற அம்மன் சந்நிதிக்கு சென்று நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே வேண்டிட்டு வர்றது அப்படிங்கிறது நல்லது. கேது திசையாக இருக்கும்போது எட்டுல கேது இருக்கிறது பழக்க வழக்கங்களில் ஒரு சில பிரச்சனைகளே கொடுப்பார். ஏ ராகு வந்து கவனத்தையும் வாக்கில் கொஞ்சம் கவனத்தை, ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கவனமான வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் பயன்படுத்துங்கன்றது பொதுவாக கும்பராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன். இந்த ராகுக்கும் கேதுக்கும் உண்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காளியம்மனுக்கு போயிட்டு ராகு காலத்துல எலுமிச்சப்பழம் மாலை இருபத்தி ஏழு எலுமிச்சப்பழம் மாலை போடுங்க. எனக்கு அவ்வளோ வசதி இல்லைங்கன்னா ஒரு பதினெட்டு இல்லை ஒம்பது ஏதோ ஒன்று, அந்த ஒம்பது மாலை நான் கட்டினா சின்னதாக தானேங்க இருக்கும் அப்படின்னா பூ வச்சு கட்டுங்க, அதுவும் நல்லது. எனக்கு அதுக்கும் வசதி இல்லைங்க அப்படின்னா தயவு செய்து ஒரு எலுமிச்சை பழமாவது எடுத்துகிட்டு போய் கொடுங்க. இல்லை எனக்கு அதுக்கும் வசதி இல்லைன்னா மனசார சாமியை கும்பிட்டுக்குங்க, அவரோட சரணாகதி அடைங்க. கண்டிப்பாக அதுக்கான வழிமுறைகளை கண்டிப்பாக போடுங்க. இந்த வழிபாடுங்கிறது ஒரு முறை, அந்த முறையை செஞ்சோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பாசிட்டிவ் கிடைக்கும். எதா இருந்தாலும் அதிக பணத்தை கொடுத்து வழிபாடோ பரிகாரங்களோ நீங்கள் பண்ணும்போது ஆத்மார்த்தமாக பண்ணும்போது தான் கடவுள் ஏற்றுப்பார். நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு நம்ம வந்து கடவுள் ஆசீர்வதிப்பாருன்னு நினச்சிக்கிட்டு நம்ம பண்ணக்கூடாது. அவருக்கு இல்லாதது நம்மக்கிட்ட இல்லை. அதனால அதை புரிஞ்சிக்கக்கூடிய ஞானம் இருக்கவங்க கண்டிப்பாக நல்லபடியான வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது காத்து கொட்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. இந்த கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்ற பெருமான் மகாஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.